இப்போ உங்களுக்கு இப்போ வரப்போகிறது புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம்னாலே பெருமாளுக்குரிய ரொம்ப சிறந்த நாள். எல்லாருமே பெருமாளை கும்பிட்றதுல சனிக்கிழமை இருக்கிறதுல ரொம்ப இதாக ஆறு மணி எப்படி பெருமாளுடைய அருளை பெறணும்னு சனிக்கிழமை இருப்பாங்க. அந்த அந்த ரங்கநாதங்கிற புலவருக்கும் எப்படியாவது திருப்பதி போய் பெருமாளை பார்க்கணுங்கிற ஆசையில், அந்த காலத்தெல்லாம் வசதி கிடையாது, மேலே மாடி படி கிடையாது, காட்டில் முள்ள நடந்தே தான் போனோம். அப்படியே 7 மலையை கடந்து திருப்பதிக்கு போயிடுவார். போய் சாமியை மனசார குளிர பார்த்து சந்தோஷப்பட்டான்னா அவர் திரும்பி ஊருக்கு வர்றதுக்கு மனசே இருக்காது. மனசு இல்லாமல் என்ன பண்ணுவார் அந்த ரங்கநாதனை, அப்படியே அந்த ஊரில் போய் ஒருத்தரையா போய் எனக்கு தனக்கு படுக்க இடம் கேட்பார். குளிர் தாங்க முடியல, எனக்கு ஏதாவது படுக்க இடம் கொடுங்கன்னா யாருமே இடம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு வீட்டில் வந்து ஒரு அம்மா மட்டும், என்னப்பா என்னையா வேணும்னு கேட்டோன்னா, அம்மா எனக்கு ரொம்ப குளிராக இருக்குது, நான் ஏழுமலையான தரிசனம் பண்ண இங்கே போகிறதுக்கு எனக்கு மனசு இல்லை, இன்னும் ஒரு 2 நாள் தங்கி பார்க்கணும் ஆசையாக இருக்குது, உங்கள் வீட்டில் தங்கறதுக்கும் ஒரு போர்வை மட்டும் கொடுங்க அப்படிம்பாரு. அந்த அம்மா சொல்லுவா, போர்வை என்ன ஐயா, திண்ணையில் படுக்காண்டா, அந்த ரூம் இருக்குது, அந்த ரூமில் படுத்துங்க அப்படியே தலாணி போரெல்லாம் கொடுத்து எல்லாம் கடைசி சாப்பாடு போடுவா. அப்படியே ஒரு நாள் இல்லை 2 நாள் 10 நாள் 15 நாள் இருந்துடுறாரு. இந்த அம்மா என்ன செய்வா, தினம் ராத்திரி 12 மணிக்கு அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நிறையா நகையெல்லாம் போட்டு பூவெல்லாம் வச்சுக்கிட்டு தினம் போவா. இவரு முதல்ல சந்தேகப்படல, தினம் போகிறத பார்த்து என்ன அந்த அம்மா ராத்திரி 12 மணிக்கு தினம் போகிறாள அப்படின்னு நினச்சி ஒரு நாள் பின்னாலே அவளை பற்றி விசாரிப்பார். அப்போ அந்த ஊரில் உள்ளவங்க சொல்லுவாங்க, அவர் தாசி கோயிலில் போய் நடனம் ஆடுறவா அப்படி. அப்போ ராத்திரி ஏன் போய் ஆடணும், ஏன் ராத்திரி ஏன் போகிறான்னு சந்தேகப்பட்டுட்டு ஒரு நாள் அவள் போகும்போது அவர் பின்னாலே ஒளிஞ்சு ஒளிஞ்சு போய் கோயில் வாசல் நிற்கிற கதவு தானாக திறக்கும். அவள் உள்ளே போனோன்னா, வா புரந்தரி வா, உனக்காக தான் காத்திருக்கேன்னு சொல்லிட்டு பெருமாள் வந்து அவர் உள்ளே வந்து வந்து அழகாக அப்படி வந்து உட்காருவார். அவர் பக்கத்தில் ஆஞ்சநேயர் வந்து வெத்தலை பெட்டி வச்சுக்கிட்டு நிற்பார். அந்த புரந்தரிங்கிறவா டான்ஸ் ஆடுவா, பாட்டு பாடுவா. அப்புறம் பாட்டு பாடிட்டு அவரை சந்தோஷ மகிழ்ச்சியானதெல்லாம் வச்சுருக்கிறா. அவருக்கு அவர் கால் அமுக்கி விட்றா, எல்லாம் செய்கிறா. அப்போ அவர் சொல்கிறாரு, புரந்தரி இன்னைக்கு இப்போ நெய்வேத்தியம் வந்து சக்கரை பொங்கலும் புளியோதரை கொடுத்துருக்காங்க, இதை சாப்பிடுன்னு கொடுக்குறாரு. அவள் உடனே அவருக்கே ஊட்டி விட்றாங்க. ஊட்டி விட்டுட்டு அவர் அவளுக்கு ஊட்டி விடுறாரு. அப்புறம் என்ன பண்ணுறா, இது ஒன்று இது அந்த முழு ஒளிச்சிருந்து பார்க்குற ரங்கநாதனுக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்னது பெருமாளே வந்து இவாட்ட எப்படி வாங்குறாரா அப்படிங்கிறப்போ உடனே அதை வந்து அவ கவனிச்சிரு, யாரு அந்த புரந்தரி கவனிச்சிருவா. உடனே தூணுக்கு பின்னால் ஒளிஞ்சிருந்து பார்க்குறா, ரங்கநாதா வா வெளியேன்னு கூப்பிட்றா. அவர் வந்து இவர் வெளியே வந்தோடனே பெருமாள் மறைஞ்சிடுறாரு, அவர் கண்ணுக்கு இவர் கண்ணுக்கு தெரியல. உடனே இவர் வந்து மேலேருந்து, அம்மா ஆச்சரியமா இருக்க, பெருமாளுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்குறீங்க, காலமுக்கிறீங்க, பாட்டு பாடுறீங்க, இப்படிலாம் செய்றீங்களாம்மா, எப்படிம்மா அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்து எனக்கு வந்து அவர் என்னுடைய தகப்பனும் அவர் தான், என்னுடைய குழந்தையும் அவர் தான், என்னுடைய கூட சகோதரனும் அவர் தான், எல்லாமே எனக்கு அவர் தான். அதனால் ஒவ்வொரு நாளும் அவரை சந்தோஷப்படுத்திட்டு அவருக்கு சாதம் ஊட்டுறதும் அவர் காலம் அமுக்கிறதும் என்னுடைய வேலை. அதனால தான் எனக்கு வந்து நான் வந்து டெய்லி அவரை சந்திக்கிறேன். அவர் ஊரில் பெரிய பணக்காரன், அதனால அவர்கிட்ட தான் அவரை தேடி வந்தால் எல்லாம் செய்கிறேன்னொன்னே இவர் அப்படியே பிரமிச்சு, அம்மா உங்கள் கண்ணு தெரிஞ்சு என் கண்ணுக்கு தெரியலையே அப்படிங்கிறப்ப, இனிமேல் நான் அந்த பெருமாளோட கும்பிட மாட்டேன், உங்களையே கும்பிட்றேன், நீங்களே எனக்கு குருவாக இருந்து அந்த பெருமாளை பற்றி எல்லாம் சொல்லுங்கள், நான் அவர் காலடியிலே கிடக்கிறேன், நீங்கள் வந்து இனிமேல் நான் வந்து அவர் பெருமாளுக்கு தாசன் இல்லை, புரந்தரிக்கு தான் தாசன் சொல்லி தான் பிறகு அதுலேருந்து அவர் பேர் புரந்தரதாசர் அப்படின்னு அவர் பேரே மாறிப்படும். அவரும் அந்த அம்மாவை பற்றியும் பெருமாளை பற்றியும் நிறைய பாட்டு பாடியிருக்கிறார்.